என்னடி கழுத்துல இருந்த பாதி நகையை காணோம்?
ஒருத்ததானே நான் தான் கழட்டி வச்சேன்.
சரியான விவரம் தெரியாத பொண்ணா இருக்கியே. திடீர்னு நகை காணாம போச்சுன்னா யார் மேல குத்தம் சொல்றது? நாம இருக்கிற இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு தாண்டி நடந்துக்கணும். மாப்பிள்ளைக்கு தான் கை சுத்தம் இல்லைன்னு தெரியும்ல.
மாப்பிள்ளைய பத்தி ஏதாவது பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். சும்மா இருமா.
ஏமா உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என்னடா உங்க வீட்டுக்காரர் பல்ல விளக்கிட்டு எச்சி சட்டையில துப்புனாரு. இன்னைக்கு என்னடா சாம்பார வேட்டியில ஊத்துறீங்க.
தெரியாம பட்டு
என்னங்க தெரியாம பட்டுச்சு? பக்கத்துல உங்க புருஷன் உட்கார்ந்திருக்காரு, பக்குவமா இலைய பார்த்து ஊத்துறீங்க. சம்மந்தின்னா அவனை இறக்கறமா மடியில ஊத்துறீங்களே, இது சரியா படல.
என்னடா சரியா படல? நல்லாவே பட்டிருக்கு.
நல்லாவே பட்டிருக்கு. சைவம்னு தெரிஞ்சிருந்து கோரிய விடுறா.
ஏய் எல்லாம் எந்திரிங்கடி. இந்த கூறுகட்ட கழுதிங்க சோறே வேணாம்.
தெரியாம பட்டு போச்சு, அதுக்காக குதிக்கிறியே. கழுதே கழுதேன்னு சொன்னேன், கெட்ட கோவம் வராமா.
என்ன கோவங்கிற?
பொம்பளைக்கு முன்னால கைய வாங்குறிய அறிவு இருக்குதா உனக்கு?
மூஞ்சி முன்னாடி கை வச்சு பேசுற, நடக்கிறதே வேற.
எங்க வேணாலும் கைய வச்சு பேசுற.
வீரம் ஏன் அவங்க கிட்ட என்ன பாரு, இவங்கதான் விவஸ்தை கிட்டவங்க. நீ புத்தி உள்ள பிள்ளையாச்சா, இப்படி எல்லாம் செய்யலாமா?
கை நீட்டி அடிக்கிறாங்க. குடும்பமா அது விவஸ்தை கட்ட குடும்பம். அப்பா அந்த குடும்பத்துல போய் பொண்ணை கொடுத்தோம்.
அப்பா அப்பா,
என்னம்மா மாமா தெரியாம அடிச்சிட்டாரு, மாமிகாரையும் தெரியாம அடிச்சிருச்சு, புருஷங்காரனும் தெரியாம அடிச்சிட்டாரு. எல்லாத்தையும் மறந்துட்டு மான ரோஷத்தை விட்டுட்டு உள்ள வந்து கை நனைங்கன்னு சொல்றியா?
ஏண்டி பெத்த அப்பனை கை நீட்டி அடிச்சுட்டான் அவன், அதுக்கப்புறமா அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்கியா நீ? சரி சரி, கட்டில சுகம் கிடைச்சு போச்சுல்ல, அதுக்கப்புறம் நாங்களும் மண்ணுக்கு சமம்.
வீம்புக்கு வீட்டை வித்து கேஸ் நடத்துற குடும்பமா இது? விருந்துக்குன்னு கூப்பிட்டு விவகாரம் பண்ணிட்டானுங்க நாய்ங்க. இந்த பார், மானங்கட்ட மருமகளா இந்த வீட்டுல குப்பை கொட்டுறதை விட மதிப்போட நம்ம வீட்டுல வந்து வாழா வெட்டியாயிரு. இந்த சாதி கட்ட ஜனங்களுக்கு எப்ப வேணும்னு தோணுதோ அப்ப என் காலில் விழுந்து கூப்பிட்டு போகட்டும். இல்ல உங்க அப்ப செத்துட்டான்னு நினைச்சு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கோ. போ,
ஏய், என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? உள்ளவா.
நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
எது உங்க அப்பா தான் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டானே, நீ என்ன அறிவிட்டத்தனமா பேசுற? இந்த பாரு, நீ பார்த்தல நான் ஏதாவது தப்பனா?
ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பாவை நீங்க
நீ போலாம் வா. ஓட்டின
நீ வாமா.
வயித்த பெரட்டுதுன்னு சொன்னா வைத்தியர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். 4 மாசமா மாசமா இருக்கான்னு சொல்றாரு.
ஏண்டி காதும் காதும் வச்ச மாதிரி கலைச்சிருவோமா?
எப்படி எப்படி சொல்றீங்க?
நிறுத்தியா? உன் மாமனார் அடிச்சுட்டா பிரச்சனை எல்லாம் சரியா போயிருமா? போங்க சாமி. இந்த பாரு சாமி, இந்த வீட்டுல உனக்கு இருக்கிற சொந்தமே உன் பொண்டாட்டி தான். அப்ப நான் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா உன் பொண்டாட்டி. நீ தான் முக்கியம்னா வர சொல்லு, வந்தா கூட்டு போ. அதை விட்டுட்டு அவரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா? கட்டின பொண்டாட்டியே கைக்குள்ள போட முடியல, இங்க வந்து கால் கால் கத்தி என்ன பிரயோசனம்? நாலு பேர் வேடிக்கை பாக்குற கூத்தாடி தானா. ஆனா என் மனசுல பட்டதை சொல்றேன், கல்யாணம்னு ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்ப நாத்தாலும் அப்புறம் தான். இது உங்களுக்கும் புரியணும், அதுக்கும் புரியணும். இது புரியாம தான் அடிச்சுக்கிறீங்க.
சுந்தரி, உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன் நான் கூப்பிடுறேன். நான் தான் முக்கியம்னா நான் 3 இடத்துக்குள்ள நீ வீட்டை விட்டு வெளியே வரணும். இல்ல எனக்கும் நான் கட்ட அந்த 3 முடிச்சுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்ல. 1, 2, 3.
அப்பா, அம்மா.
ஆமா,
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். எங்கயா மொத்தமா புறப்பட்டீங்க?
என் மருமக பொண்ணு அவங்க அம்மா வீட்டுல வழக்காப்பு நடத்தி அழைச்சிட்டு போறாங்க. இந்த விருந்துக்கு உங்களை கூப்பிடலன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்க வீட்டுல ஒரு பொண்ணு வாழா வெட்டியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த விருந்துக்கு உங்களை கூப்பிட்டு உங்க மனசை புண்படுத்த வேண்டாங்கிறதுக்காக தான் கூப்பிடல. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்ப நான் வரட்டுங்களா?
சுந்தரி, அந்த கழுதைங்க வீட்டுக்கு நாங்க வந்து உனக்கு வளகாப்பு நடத்தி கூட்டு வரல, நீ ஒண்ணும் கவலையே படாத. அதை இங்க நடத்திடுவோம். கைக்கு கை 12 சவரன் வளையல் போடுறேன், 10,000 பேருக்கு சோறு போட்டு அசத்திடுறேன். என்ன சந்தோஷம் தானே?
அந்த வீட்டுல எனக்கு வாழ்க்கை கிடைக்காத போது இந்த வீட்டுல வளையல் கிடைச்சு எனக்கு என்னப்பா சந்தோஷம்?